அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் நாடாளுமன்ற தாக்குதல் நடத்தியவர்களுக்கு மன்னிப்பு வழங்கியதை அமெரிக்க காவலர்களும் முக்கிய பிரதிநிதிகளும் கண்டித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபது அதிபர் தேர்தல் தோல்வியால் டிரம்ப் ஆதரவாளர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி ஆறாம் தேதி அமெரிக்க நாடாளுமன்றத்திற்குள் புகுந்து தாக்குதல் நடத்தினர். இந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ஆயிரத்து ஐநூறு பேருக்கு டிரம்ப் தற்போது அதிபராக பொறுப்பேற்றதும் பொது மன்னிப்பு வழங்கினார். இந்நிலையில் டிரம்பின் நடவடிக்கைக்கு காவலர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்படுபவர்களை தங்க வைப்பதற்காக மெக்சிகோவில் பெரிய அளவில் கூடாரங்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. அமெரிக்க அதிபராக டிரம்ப் பதவியேற்றதை தொடர்ந்து அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் வெளியேற்றப்படலாம் என தகவல்கள் வெளியாகி வருகின்றன. எனவே மெக்சிகோவுக்கு திருப்பி அனுப்பப்படுவோரை தங்க வைக்க எல்லை பகுதியான சியாடட் ஜுவாரஸ் நகரத்தில் மிகப்பெரிய அளவில் தற்காலிக கூடாரங்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. டெஜுவானா, பியாராட்ஸ், நெக்ராஸ் மற்றும் மடமோராஸ் போன்ற எல்லையோர நகரங்களில் தங்குமிடங்கள் அமைக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் நாடு திரும்பும் மெக்சிகன்களை சொந்த ஊர்களுக்கு அனுப்ப பேருந்து வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டு வருகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.